பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி, நட்டா, ராஜ்நாத் சிங், nirmala sitharaman உட்பட எல்லார் மேலேயும் கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்கீங்க. என்ன காரணம் சார்? இதோட பின்னணி என்ன?
அதாவது தேர்தல் பத்திர ஊழல் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி உச்ச நீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு தேர்தல் பத்திரம் தொடர்பான அத்தனை விவரங்களும் வெளியிட சொன்னாங்க. அதன் தொடர்ச்சியா வந்து மார்ச் மாதம் வெளிவந்த விவரங்களை பார்த்தா மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்குது. அதுல பாஜகவும் அமலாக்கத்துறையும் ஐடியும் வருமான வரித்துறையும் இணைந்து பல்வேறு மோசடிகளை, ஊழலை அரங்கேற்றி இருப்பது, லஞ்சத்தை அரங்கேற்றி இருப்பது நேரடியாக வந்து தெரிஞ்சு. அது தொடர்பாகத்தான் நேற்று மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தில் வந்து ஒரு குற்ற புகார் ஒன்று வந்து கொடுத்துருக்குறேன். அந்த புகார்ல என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, ஏப்ரல் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நிறைய நிறுவனங்கள் பாஜகவிற்கு தேர்தல் நிதி அளிச்சிருக்கிறாங்க. அதுல மொத்த நிதியில பாஜக பெற்ற நிதி மட்டும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு புள்ளி அஞ்சு கோடி. மேஜர் ஷேர் கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் அவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது எப்படி வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் பிரச்சனை. பல கட்சிகள் வந்து நிதி வாங்கியிருக்காங்க. ஆனா பாஜக வாங்கினதுக்கு மத்தவங்க வாங்கினதுக்கு வேறுபாடு இருக்கு. பாஜக வாங்கினது நேரடியான ஊழல் குற்றம். மத்தவங்க வாங்கினதை பொறுத்தவரை வந்து அப்படி இருக்குதான்றது வந்து இல்லை அப்படி. ஏன்னா வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ வழக்குகளை எதிர்கொள்ளும் நாற்பத்தோரு நிறுவனங்கள் பிஜேபிக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தோரு கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்குறாங்க. இதுல ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் எப்படி வந்திருக்குன்னா, முதல்ல இடி போகும், அல்லது ஐடி போகும், அல்லது சிபிஐ போகும். சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தனிநபர் வீட்லயோ ஆபீஸ்லயோ சோதனை நடத்துவாங்க. சோதனை நடந்தவுடன் அதிகாரிகள் வந்து அங்கேயே வச்சு வந்து பேரம் பேசுவாங்க. பேரம் பேசி அதற்கு பிறகு பிஜேபிக்கு வந்து நேரடியாக தேர்தல் பத்திர நன்கொடையாகவோ அல்லது வேறு வழியில வந்து நன்கொடை போயிடும். போயிட்டா அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் வந்து இருக்காது. இந்த வகையில் நாற்பத்தோரு நிறுவனங்கள் ரெய்டுக்கு பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்கன்னா இதற்கான முழு ஆதாரங்கள் வந்து இருக்குது. ஒண்ணு.
ரெண்டாவது, முப்பத்தெட்டு கார்பரேட் நிறுவனங்கள் பிஜேபிக்கு தேர்தல் நிதி கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு நூத்தி எழுவத்தி ஒன்பது கான்ட்ராக்ட் அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதோட மதிப்பு மூணு லட்சம் கோடி. இப்ப முதல்ல வந்து நிதி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் வாங்குறாங்க. இது நேரடியா குயிட் புரோகோ என்று சொல்லக்கூடிய பிரதிபலன் அப்படின்றது வந்து அதுல வந்து இருக்கு. அப்ப அரசு அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி இந்த பணத்தை அவங்க வாங்கியிருக்கிறாங்க என்பதை பொறுத்து வந்து இது நேரடியாக குற்றச்செயலாக வந்து நேரடி குற்ற செயலாக வந்து இருக்கு.
ம்.
மூணாவது, பதினாறு செல் கம்பெனிகள் வந்து நானூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் பிஜேபி கொடுத்துருக்குறாங்க. இந்த செல் கம்பெனிகள் எதுக்கு தொடங்குதுன்னா, இது மாதிரி மோசடியா நிதி கொடுக்கறதுக்கு, வருமான வரித்துறை ஏமாற்றுறதுக்கு இப்படி பதினாறு செல் கம்பெனிகள் நானூத்தி பத்தொன்பது கோடி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இப்ப வந்து ஒரு கம்பெனி தொடங்கி டேர்ன் ஓவரே அவங்களுக்கு ஒரு பத்து கோடி ரூபா அப்படின்னா அவங்க ஐம்பது கோடி நூறு கோடி கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க? சில கம்பெனி நஷ்டத்துல இருக்கு.
ம், ம்.
நஷ்டத்துல இருக்க கம்பெனி, எந்த வரவு செலவும் செய்யாத கம்பெனி, அப்படி கம்பெனி பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடின்னு கொடுக்குறாங்க. கொடுக்குற பணம் எப்படி வந்துச்சு? அப்ப ஏதோ வகையில ஒரு கருப்பு பணத்தை இங்க வந்து பிஜேபி வந்து கொடுக்கறது அப்படின்றத இதுல வந்து நடந்திருக்குது. ரொம்ப முக்கியமா வந்து ஒரு பத்தொன்பது நிறுவனங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினேழு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் நிதி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தொன்பது நிறுவனங்கள்ல பதினெட்டு நிறுவனங்கள் ஒன்றிய அரசின் நிதி அமைச்சகத்தால், அதாவது nirmala sitharaman தலைமையிலான நிதி அமைச்சகத்தின் கீழ் அபாய நிறுவனங்கள், அதாவது ஃப்ராட் கம்பெனி, கம்பெனி இவங்களுக்கு எந்த கான்ட்ராக்ட் கொடுக்க கூடாது என்று வகைப்படுத்தப்பட்ட பத்தொன்பது நிறுவனங்கள் நிதி வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினேழு கோடி கொடுத்துருக்குறாங்க.
ஓகே. ம், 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 ம்.
அதற்கு பிறகு அந்த நிறுவனங்கள்ல பதினெட்டு நிறுவனங்களை வந்து பட்டியல இருந்து நீக்கிட்டாங்க. இப்ப நேரடியா பணம் வாங்கிட்டு பட்டியல இருந்து வந்து அந்த நிறுவனங்களை வந்து நீக்கிறாங்க.
ஓகே.
இது அப்பட்டமா நேரடியான ஊழலா வந்து இருக்குது.
ம்.
சில உதாரணங்கள் மட்டும் நான் சொல்றேன். ஏப்ரல் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மெகா இன்ஜினியரிங்னு ஒரு கம்பெனி, அந்த நிறுவனம் மொத்தம் பிஜேபிக்கு ஐநூத்தி எண்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஐநூத்தி எண்பத்தி நாலு கோடி தேர்தல் நிதி கொடுத்த ஒரு மாத காலத்தில் வந்து பதினாலாயிரத்தி நானூறு கோடிக்கு மகாராஷ்டிரா பிஜேபி அரசு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி ஏற்கனவே வந்து சிஏஜி ரிப்போர்ட்ல வந்து காளேஸ்வரம் நீர்ப்பாசன திட்டத்துல வந்து முப்பத்தெட்டாயிரம் கோடி ஊழல் செய்ததாக ஒன்றிய அரசின் சிஏஜி குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்ப முப்பத்தெட்டாயிரம் கோடி ஊழல் செய்த நிறுவனத்திற்கு தேர்தல் பத்திரத்துல பணம் வாங்கிக்கிட்டு பதினாலாயிரத்தி நானூறு கோடி மதிப்பிலான கான்ட்ராக்டை கொடுத்தா என்ன நடந்திருக்குள்ள?
பேரம் பேசி பணம் வாங்கியிருக்காங்கன்றது அப்பட்டமா வந்து தெரியுது. அதே போல தடுப்பூசிக்கு நம்ம எல்லாம் தடுமாறின நேரத்துல வந்து அந்த கான்ட்ராக்டை வந்து சீரம் இன்ஸ்டிடியூட் கொடுக்குறாரு மோடி.
சரி.
அவங்க ஐம்பத்தஞ்சு கோடி வந்து நிதி வந்து கொடுக்குறாங்க. கெஜ்ரிவால் கேஸ்ல சரத் சந்திர ரெட்டி அரவிந்தோ ஃபார்மான்ற கம்பெனியோட டைரக்டர், அவரை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணோடனே அதுக்கு பிறகு அவர் வந்து நிதி கொடுக்குறாரு. மறுபடியும் மிரட்டுறாங்க. அவர் அப்ரூவர் ஆகி இவர் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வந்து சாட்சி சொல்றாரு. இப்ப அவரை கைது பண்ணி அந்த கேஸ்ல வந்து நிதி வாங்கியிருக்காங்க. இப்படி ஏராளமான கம்பெனிகளை வந்து மிரட்டி மிரட்டி நிதி வாங்கியிருக்கிறாங்க. இது அபீசியலா வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் கணக்கில் வராம அமலாக்கத்துறை வழக்கு பதியாமல், ஐடி வழக்கு பதியாமல் நேரடியா போய் மிரட்டி பணம் எடுத்துட்டு போனது அது பலாயிரம் கோடி ரூபாய் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி வாங்கினது ஏகப்பட்ட பணம் இருக்கு. அந்த இது வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்புல வராதனால இதுவரை அந்த செய்திகள் வந்து வெளியே வரல.
ம். ம்.
அதே போல வேதாந்தா ஸ்டெர்லைட்டுங்க சுட்டு கொன்ன பதினாலு பேரை வந்து சுட்டு கொன்ன ஸ்டெர்லைட், வேதாந்தாவின் ஸ்டெர்லைட் நிறுவனம். அந்த வேதாந்தாட்டை வந்து பிஜேபி வந்து கிட்டத்தட்ட வந்து இருநூறு இருநூத்தி இருபத்தாறு கோடி நிதி வாங்கியிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி சிபிஐ ரெய்டு நடத்திருக்கு, அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திருக்கிறாங்க. இவங்களுக்கு ஃபேவரா என்விரான்மெண்டல் லாவே, சுற்றுச்சூழல் சட்டங்களே திருத்திருக்கிறாங்க. அதுக்கு மைனிங் லைசன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம், ம்.
இப்படி நேரடியாக ஒன்றிய அரசு, மோடி அரசு, அதன் கீழ் உள்ள அமைச்சகங்கள் நேரடி குற்றச்செயல்ல பாஜக நிர்வாகிகளோடு இணைந்து வந்து செஞ்சிருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, குயிக் சப்ளைன்னு ஒரு கம்பெனி முன்னூத்தி எழுபத்தஞ்சு கோடி, பாரதி ஏர்டெல் நூத்தி எழுபத்தி நாலு கோடி, மதன்லால் லிமிடெட் நூத்தி எழுபத்தஞ்சு கோடி, கெவென்டர் ஃபுட்பால் நூத்தி நாற்பத்தி நாலு கோடி, டிஎல்எஃப் நூத்தி முப்பது கோடி, பிர்லா கார்பன் நூத்தி அஞ்சு கோடி, ஹால்டியா எனர்ஜி எண்பத்தோரு கோடின்னு சொல்லி பணத்தை அள்ளி இறைச்சிருக்கிறாங்க கார்பரேட்டு. என்ன அடிப்படையில்னா ரெண்டே விஷயம்தான். ஒன்னு, இடி, ஐடி, சிபிஐ வச்சு மிரட்டுறாங்க, பணம் வாங்குறாங்க. இன்னொன்னு, பணத்தை வாங்குறாங்க, கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. இப்ப இந்த ரெண்டுமே நேரடியான ஊழல். இதுக்கு முன்னாடி ஊழல் நடந்த முறை அப்படின்னா ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு கொடுத்துட்டு ஏதோ ஒரு லஞ்சம் வாங்கிக்கிறது அப்படின்றதுதான் இதுவரையிலான ஊழல் முறை.
ம்.
ஆனா பாஜக ஊழலின் தன்மையே வந்து மாத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க கொண்டு வந்த சட்ட திருத்தம், தேர்தல் பத்திர நிதிக்காக அவங்க கொண்டு வந்த சட்ட திருத்தம் இருக்குல்ல, பினான்ஸ் ஆக்ட்ல இருந்து மூணு சட்டத்தை வந்து திருத்தினாங்க. அந்த சட்டத்துல என்னன்னா, அதாவது அதுவரை மறைமுகமா லஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருந்ததை நேரடியாக சட்டப்பூர்வமாக லஞ்சம் வாங்குறது அப்படின்றதுக்கான ஒரு முறையை கொண்டு வந்தவங்க உலகத்திலே பிஜேபி தான். சட்டப்பூர்வமான முறையில் நேரடியாக லஞ்சத்தை வாங்குறது அப்படின்றத பிஜேபி செஞ்சாங்க. அதைத்தான் உச்சநீதிமன்றம் வந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து, நாலு ஆண்டுகள் கழித்து வந்து உச்சநீதிமன்றம் அதை மிகப்பெரிய ஒரு அரசியல் சட்ட விரோதமான சட்ட திருத்தம் என்று சொல்லி ஒரு வாக்காளனுக்கு வந்து அவன் அந்த வேட்பாளர் பத்தி கட்சியை பத்தி முழு விவரம் தெரியணும்.
ம்.
பிஜேபிக்கு மட்டும்தான் தெரியுது, மற்ற யாருக்கு வந்து தகவல் வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால எதிர்கட்சிகள் தொடர்பான தகவலும் பிஜேபிட்ட இருக்கு, அவங்களுக்கு கொடுத்ததும் பிஜேபிட்ட இருக்கு, எந்த கம்பெனி யாருக்கு கொடுத்தாங்கன்னு இருக்கு.
ம்.
இதெல்லாம் வச்சு வந்து தேர்தலில் அவங்க என்ன வேணாலும் பண்ண முடியும். இது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டுக்கு வந்து தேர்தல் ஜனநாயக அமைப்புல வழிவகுக்காது. இது தேர்தல் ஜனநாயகத்துக்கு, பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு நேர் எதிரானு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் வந்து ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணதுல இருந்து ஒவ்வொரு நாளும் ஏராளமான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில இதில் நேரடியாக பாஜக நிர்வாகிகள் இப்ப ரெண்டு, ஒண்ணு பாஜக கட்சி நிதி வந்திருக்கு, அவங்க தான் பயனடைஞ்சவங்க, ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வந்திருக்கு. இப்போ பாஜக நிர்வாகிகள் யார்?
ம்.
ஜே பி நட்டா, பாராளுமன்ற குழு தலைவர் Modi, J P Nadda national president.
Okay.
தேசிய செயற்குழு உறுப்பினர்கள் nirmala sitharaman வந்து அமித்ஷாவில இருந்து நான் புகார்னு சொல்லியிருக்க ராஜ்நாத் சிங், எல்லாரும் வந்து தேசிய குழு உறுப்பினர்கள். ரெண்டாவது தமிழ்நாட்டு தலைவர் annamalai, தமிழ்நாட்டு நிறுவனங்கள் நிதி கொடுத்துருக்குறாங்க. vanathi srinivasan தேசிய மகளிரின் செயலாளர்.
ம்.
இப்போ பாஜக நிர்வாகிகள் இவங்கெல்லாம் ஒரு கூட்டு சதியை சேர்ந்து இப்படி செய்வோம்னு சொல்லி ஐடியை, இடியை, சிபிஐயை வச்சு நிறுவனங்களை மிரட்டி பணம் பறிச்சிருக்கிறாங்க. இந்த செயல் என்பது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு முன்னூத்தி எண்பத்தி நான்கு கீழ் கடும் தண்டனைக்குரிய குற்றம். ஒன் டுவெண்ட்டி பி உங்க கூட்டு சதி செய்யறது.
ஓகே.
பிரிவு முன்னூத்தி எண்பத்தி நாலு எக்ஸ்டார்சன், மிரட்டி அச்சுறுத்தி பணம் பறித்தல். அந்த செக்ஷன் சொல்றாங்கன்னா, whoever intentionally puts any person fear of any injury to that person or to any other and thereby dishonestly induces the person.
ம்.
அதாவது மறைமுகமா டிஸ்ஹானஸ்ட்லி அப்படின்னா வந்து நேர்மையற்ற முறையில் அந்த பையன் அந்த ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு நபரையோ நிறுவனத்தையோ நெருக்கடி செய்து, ஸோ புட் இன் ஃபியர், அவரை அச்சு பயத்தில் வந்து ஆழ்த்தி, to deliver to any person any property or valuable security, சொத்தாவோ பணமாவோ வேற ஏதாவது வந்து வாங்கிக்கிறது அப்படின்றதா எக்ஸ்டார்சன் என்ற அந்த டெஃபனிஷன்ல இருக்கு. இந்த எக்ஸ்டார்சன் டெஃபனிஷன் இந்த பாஜக அமலாக்கத்துறை நிறுவனங்களுக்கு நேரடியா வந்து பொருந்தது. பாஜக நிர்வாகிகள் அமலாக்கத்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பிரதமர் மோடி, nirmala sitharaman, உள்துறை அமைச்சர் amit shah, இவங்க கண்ட்ரோல்ல தான் மூன்று நிறுவனங்களும் இருக்குது.
ம்.
இடி, ஐடி, அதே போல சிபிஐ.
ஓகே.
இவங்க கட்டுப்பாட்டில் இருக்க நிறுவனத்தை வச்சு அவங்க கட்சிக்கு வந்து நிதி மிரட்டி வந்து வாங்குறாங்க அப்படின்றதான் நேரடியான குற்றச்சாட்டா நான் வந்து முன்வைக்கிறேன். இதற்கான எல்லா ஆதாரங்களும் தேர்தல் கமிஷன் வெப்சைட்ல இருக்கு. இன்னும் சோசியல் மீடியா முழுக்க வந்து இருக்குது. sbi அந்த விவரங்களை கொடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் அந்த விவரங்களை வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட் வெப்சைட்லேயே அந்த விவரங்கள் வந்து இருக்குது. அதனால ஒரு ஒரு கட்சிக்கு தேர்தலுக்கு செலவழிக்கணும், தேர்தல் பத்திர நிதி ஒரு தொகுதிக்கு அதிகபட்சம் தொண்ணூத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒரு கோடி தான். இப்படி செலவழிச்சாலும் ஒரு ஒரு கோடினா ஐநூத்தி முப்பத்தி நாலு கோடி தான் செலவழிக்க முடியும்.
ம், ம்.
இப்ப பிஜேபி மீத வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கோடி நீ என்ன பண்ணன்றது, ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி என்ன பண்ண?
ரைட். ம், ம்.
எம்எல்ஏ விலைக்கு வாங்க பயன்படுத்துனாங்களா? எம்பியை விலைக்கு வாங்க பயன்படுத்துனாங்களா? கட்சிகளை உடைக்க பயன்படுத்துனாங்களா? ஆர்எஸ்எஸ் ஓட மதவெறி பிரச்சாரத்துக்கு அது பயன்படுச்சுதா? டெல்லியில வந்து ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடியில அங்க கட்டடம் கட்டுறாங்களே, ஒரு பதிவு செய்யாத அமைப்பு, வருமான வரி கட்டாத அமைப்பு, அந்த பணம் அவங்களுக்கு எப்படி வந்துச்சு? பிஜேபி அதை கொடுத்தாங்களா?
ம். ம், ம்.
விஹெச்பிக்கு போச்சா? இந்து முன்னணிக்கு போச்சா? யாருக்கு போச்சு? எந்த விஷயத்துக்கு பயன்படுச்சு சொல்லணும்ல. யோக்கியர் மாதிரி நேத்து வந்து மோடி வந்து கோயம்புத்தூர் பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, வேலூர்ல பேசுறாரு. உங்க பிஜேபி பிஜேபி தான் யோக்கியமான கட்சி, நாங்க வந்து திமுக ஊழல் கட்சி, காங்கிரஸ் ஊழல் கட்சி எல்லாம் பேசுறாங்க, மோடி பேசுறாரு.
காப்பிரைட் வாங்கி வச்சிருக்காங்கன்னு பேசியிருக்காரு சார். திமுகவும் காங்கிரசும் ஊழலுக்கு.
ஆஹ் பேசியிருக்காங்க நேத்து. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு நடந்திருக்கு, தினந்தோறும் பத்திரிகையில செய்தி வந்துகிட்டே இருக்கு தேர்தல் பத்திர ஊழல் தொடர்பா.
ம்.
இதுக்கு முன்னாடி டிமானிட்டைசேஷன் ஊழல், அது ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹைதராபாத்ல நல்சார் யூனிவர்சிட்டியில உச்ச நீதிமன்ற நீதிபதி திருமதி பி வி நாகரத்னா, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருப்பாங்க, முதல் பெண் தலைமை நீதிபதியா.
ஓகே. ம், ம்.
அவங்க நேரடியா குற்றம் சாட்டினாங்க, மோடி அரசின் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை என்பது கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கு மட்டும்தான் பயன்படுச்சு. அப்படி கருப்பு பணத்தை பண முதலைகள் வெள்ளையாக்குற போது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க என்று நேர கேட்டாங்க.
ம்.
இன்னைக்கு வரை பதில் இல்லை. இப்ப டிமானிட்டைசேஷன் ஒரு மிகப்பெரிய ஊழல், அதுக்கு மோடி எங்கேயாவது இப்ப தேர்தல் பிரச்சாரத்தில் பதில் சொல்றாரா? உச்ச நீதிமன்ற நீதிபதி குற்றம் சாட்டியிருக்காங்க. ரெண்டாவது தேர்தல் பத்திர ஊழல், இது குற்றம் சாட்டாத ஆளே கிடையாது.
ம், ம்.
அவ்வளவு தகவல் வந்து வந்துருச்சு. இதுவரை ஒரு இடத்துலாவது தேர்தல் பத்திர ஊழலுக்கு மோடி பதில் சொல்லியிருப்பாரா? இன்னைக்கு amit shah மதுரைக்கு வராரு, பதில் சொல்லுவாரா? நாளைக்கு பிரச்சாரம் பண்றாரு, பதில் சொல்லுவாரா?
ம், ம்.
இப்ப அங்க நட்டாவுக்கு ஆள் வர மாட்டாங்க, மோடிக்கே ஆள் திரட்ட ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ரத்தாகுதான்னு தெரியல. ஆனால் யாருமே அவர்கள் எந்த இடத்துலையும் வந்து ஒரு ட்விட்டர்ல பதில் சொல்லுங்க, இல்ல டிவி இன்டர்வியூல பதில் சொல்லுங்க, தேர்தல் பிரச்சாரத்துல பதில் சொல்லுங்க, எங்காவது பதில் சொல்லணும்ல இந்த பிரச்சனைக்கு. ஊழலை எதிர்த்து வந்த மிகப்பெரிய நாயகன் டூ ஜில இவங்க ஊழல் பண்ணிட்டாங்க தான் நீ ஆட்சிக்கு வந்த, அந்த டூ ஜி ஊழல் நிறுவனம் விடுதலை ஆயிட்டாங்க. இப்போ மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
இன்னும் பிஎம் கேர்ஸ், பிஎம் கேர்ஸ்ல இத்தனை ஆயிரம் கோடி வந்திருக்குங்க, பல ஆயிரம் கோடி எவ்வளவு வந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம், ம், ம்.
ஒரு பிரதமர் முறையில தான் எல்லாரும் நிதி கொடுக்குறாங்க, அந்த பணம் என்னாச்சு, அது யாருக்கு பயன்படுச்சு சொல்லு, சொல்லணுமா இல்லையா? நேர்மையான நேர்மையான பிரதமர் தான் சொல்லணும். இப்ப தமிழ்நாட்டுல இல்ல கேரளாவில் இல்ல வெஸ்ட் பெங்கால்ல பிஜேபிக்கு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சிஎம் கேர்ஸ்னு ஒரு ஃபண்டு வச்சு அதுல வந்து எல்லாரும் நிதி போடுங்க அப்படின்னு சொல்லி பலாயிரம் கோடி வாங்குறாங்கன்னு வைங்க. அந்த பணத்துக்கு கணக்கு கேட்போமா கேட்க மாட்டோமா?
கண்டிப்பா.
ஒருவேளை அப்படி வச்சு கணக்கு சொல்லலைன்னா மோடி அதை சொல்லுவாரா இல்லையா? amit shah சொல்லுவாரா இல்லையா?
ம், ம்.
annamalai பேசுவாரா இல்லையா? சிஎம் ஸ்டாலின் வந்து இவ்வளவு பணம் எவ்வளவு பணம் வாங்கியிருக்காரு எங்களுக்கு பதில் சொல்லுங்க, ஊழல் கட்சி அப்படின்னு பேசுவாங்களா இல்லையா? நீ பலாயிரம் கோடி வாங்கியிருக்கே, யார் கொடுத்தா? அதுல நீ எதிரியா சொல்ற சீன நிறுவனங்கள்லாம் அதுக்கு நிதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன நடந்திருக்குன்னு தெரியல. அது வெளியே வந்தா இன்னும் வரலாறு காணாத மிகப்பெரிய ஊழலா வந்து இருக்கும். ஏற்கனவே ரஃபேல் ஊழல் வந்து பிஜேபி மேல வந்து இருக்குது. சிஏஜி ரிப்போர்ட்ல வந்து சுங்கச்சாவடி ஊழல் இருக்கு, ரோடு போட்டது ஊழல் இருக்கு, ஹிண்டன்பர்க் ஊழல் இருக்கு, அதானி ஹிண்டன்பர்க் ஊழல்.
ம்.
இப்படி வந்ததுல இருந்து மோடி முழுக்க முழுக்க ஊழலுக்கு தான் உழைக்கிறாரு ஒழிய வேற யாருக்கு வந்து உழைக்கல.
ஆ, நீங்க ஒரு தனிநபரா கேஸ் கொடுக்குறீங்க. ஆ, பிரதமர் மோடி மேலேயே பகிரங்கமா குற்றச்சாட்டு வச்சு அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. இந்த கேஸ் ஏன் போலீஸ் எடுத்துக்கணும்?
அதாவது இந்திய குற்றவியல் சட்டங்களை பொறுத்தவரை வந்து criminal law said to be motion anybody anybody have knowledge to lodge a complaint before any police station.
Okay.
அதாவது ஒரு ஒரு இந்திய நாட்டில் இருக்க எந்த ஒரு நபரும் ஒரு குற்றம் தொடர்பாக அவங்களுக்கு ஒரு செய்தி தெரிய வந்தால் அந்த செய்தியை ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷனாக ஒரு சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தில் வந்து கொடுக்கலான்றது வந்து அடிப்படை சட்ட விதி.
ஓகே.
இதுக்கு இவங்க அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இவங்கவங்க கொடுக்கக்கூடாது அப்படின்னு எதுவுமே கிடையாது.
Okay. ம்.
உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா Udhayanidhi அவர்கள் மீது சென்னையில் அவங்க அவர் பேசினார் சனாதன ஒழிப்பு மாநாட்டில், இந்தியா முழுவதும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம், ம்.
rahul gandhi ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்க வந்து கர்நாடகாவில் பேசினாரு, குஜராத்ல அது மாதிரி வழக்கு போட்டு தண்டனையாச்சு. குஷ்பு இதுக்கு முன்னாடி பேசினதுக்கு நாடு முழுவதும் வழக்கு போட்டாங்க. இப்படி எங்க இது மாதிரி ஒரு செயல் நடந்தாலும், பேச்சு நடந்தாலும், ஒரு ஊழல் நடந்தாலும் யார் வேணாலும் எங்க வேணாலும் அதுக்கு வந்து புகார் கொடுக்கலாம். ஏற்கனவே ஜெயலலிதா மாதிரி சுப்பிரமணிய சாமி வந்து அப்படி கொடுத்தாரு, திமுக இருந்து புகார் கொடுத்தாங்க, சரிங்களா?
ம், ம்.
இப்ப அதனால criminal law said to be motion anybody என்ற அடிப்படையில நான் வந்து இந்த புகாரை வந்து நான் வசிக்க நான் அலுவலகம் நடத்துகின்ற மதுரை கே கே நகர் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு உட்பட்ட அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ்ல தான் கொடுக்கணும். அதற்கு பிறகு அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா கமிஷனர்கிட்ட கொடுக்கணும்.
ம்.
அதற்கு பிறகு நடவடிக்கை இல்லைன்னா நாங்கள் வந்து நீதிமன்றத்தை வந்து நாடுவோம். ரெண்டாவது, இன்னைக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் என்ன செய்யணும் அப்படின்றது இருக்குது. போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன செய்யணும் அப்படின்னா, காக்னிசிபிள் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆனா இமிடியேட்டா எஃப்ஐஆர் போடணும்.
ம், ம்.
இல்ல நாங்க பிரிலிமினரி என்கொயரி முதற்கட்ட விசாரணை நடத்தணும் அப்படின்னு போலீஸ் நினைச்சா அவங்க வந்து சம்மன் கொடுக்கணும் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு. சரிங்களா? இப்போ மோடிக்கு அவங்க சம்மன் கொடுக்கலாம், அமித்ஷாவுக்கு சம்மன் கொடுக்கலாம், nirmala sitharaman சம்மன் கொடுக்கலாம், சம்மன் கொடுத்து விசாரிக்கலாம். அல்லது எஃப்ஐஆர் போட்டு முகாந்திரம் இருக்குன்னா எஃப்ஐஆர் போட்டு கைது செய்து விசாரிக்கலாம். கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்கல்ல, கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்கல்ல, ஒரு சிட்டிங் சிஎம் கைது பண்ணாங்க, ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்க.
ம். ம்.
அப்ப யாரை வேணாலும் கைது பண்ணலாம், கைது பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. சட்டப்படி சம்மனும் கொடுக்கலாம், கைதும் பண்ணலாம். ஆனா போலீஸ் வந்து இப்ப அடுத்து விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க ஒழி இதுவரை எதுவும் வந்து பண்ணல. ஒண்ணு. ரெண்டாவது, அரசியல் சட்ட ரீதியா மோடிக்கு ஏதாவது வந்து குற்ற வழக்குல இருந்து ப்ரொடெக்ஷன் எது இருக்கா, இம்யூனிட்டி எது இருக்கான்னா கிடையாது.
ஓகே.
ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒன்ல ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒன்ல குடியரசுத் தலைவருக்கும் கவர்னருக்கும் மட்டும்தான் குற்ற வழக்குகள்ல இருந்து அவங்களுக்கு இம்யூனிட்டி இருக்கு, அவங்க மேல வழக்கு போட முடியாது.
ம். ம்.
ஆனால் பிரதமர், உள்துறை அமைச்சர், முதல்வர், மத்திய அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் யார் மேல வேணாலும் எப்போ வேணாலும் வழக்கு போடலாம். உரிய முகாந்திரம் இருந்தால் கைது செய்யலாம். இதுல வந்து எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது. தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப தைரியமாலாம் செய்ய வேண்டியதில்லை. ஒரு சட்டத்தை அமுல்படுத்துகிற ஒரு விசாரணை அதிகாரி இருந்தா அவர் வந்து சம்மன் உடனே கொடுக்கணும். இப்ப amit shah வந்தாருன்னா அவர் சம்மன் கொடுங்க, நாளைக்கு மோடி வந்தாருன்னா அவர் சம்மன் கொடுங்க, விசாரிங்க.
ம். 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 ம்.
விசாரிச்சு முகாந்திரம் இருந்தா பதிவு பண்ணுங்க, வழக்கு பதிவு பண்ணலாம்ல. இவர்கள் மட்டுமல்ல, நான் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்ல இடியோட டைரக்டர், சிபிஐயோட டைரக்டர், ஐடியோட டைரக்டர் இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து அதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்.
ம்.
அவங்க இது வந்து நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ அவங்க மேலேயும் வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே அங்கித் திவாரின்னு ஒரு இடி ஆபீசர் இங்க வந்து பணம் லஞ்சம் வாங்கி மாட்டி கைதாகி இப்பதான் அவர் வந்து பல மாதங்கள் கழிச்சு வந்து ஜெயில இருந்து வெளியில வந்திருக்கிறாரு.
ம்.
அதே போல இவங்க மேலே விசாரிங்க, விசாரிச்சு முடிவு பண்ணுங்க. உடனே கைது பண்ணணும்னு கூட நான் சொல்லல. விசாரிக்கிறது போலீஸ் யார் தடுக்கிறான்? இன்னைக்கு கூட நேத்து நாங்க போய் கொடுத்துருக்குறோம், எல்லா ஊடகங்களும் வந்து எடுத்தாங்க. ஆனால் பெரிய அளவுல செய்தி தந்தி டிவியில ஒரு சின்ன செய்தியா, ஒரு அரை நிமிஷம் செய்தியா போடுறாங்க. அதே போல வந்து தினகரன்ல ஒரு சின்ன செய்தி, இந்தியன் எக்ஸ்பிரஸ் சின்ன செய்தி, மற்ற பத்திரிகை இல்லை.
ம்.
ஈவன் வந்து சன் டிவி, கலைஞர் டிவியில கூட இந்த செய்தியை வந்து மோடி டீம் வந்து திறமையா லாபி பண்ணி நிறுத்திட்டாங்க. செய்தியே வெளிவராம அவங்க வந்து நிறுத்துறாங்க. அப்ப இதோட சீரியஸ்னஸ் அவங்க வந்து பாக்குறாங்க. இது வந்து இப்படி சட்டப்படி ஒரு நடவடிக்கை இப்படி எடுக்கப்பட்டால், rahul gandhi க்கு அப்படிதான் ஒரு வழக்கு நடந்துச்சு, அவர் பதவியே காலி பண்ணுச்சு. இப்படி பல பல நபர்களோட தலை வந்து ஒரு சின்ன புகார்ல வந்து நாளைக்கு உருண்டுறோம். ஆனா வந்து அதனால அவங்க பாஜக தரப்பில், ஆர் எஸ் எஸ் தரப்பில் இதை தெரிந்து கொண்டு செய்தியை கூட வெளியிட விடாம தடுக்கிறாங்க. ஆனால் வந்து
சார், ஒருவேளை அந்த எலக்ட்ரல் பாண்ட் விஷயம் வந்து எல்லாமே நார்மலைஸ் ஆக்கப்பட்டுருச்சா? அது நடந்துச்சு, அது வாங்கிட்டாங்க, அவ்வளவுதான்ப்பா அப்படின்ட்டு நார்மலைஸ் ஆக்கப்பட்டுருச்சா சார்? அது
இல்ல இல்ல நார்மலைஸ் அப்படின்றது கிடையாது. இப்ப மத்த கட்சிகள் நிதி வாங்குறாங்க அப்படின்னா வேற கட்சி நிதி வாங்குறாங்க, அதுக்கு எதனா அதை வச்சு இடியோ இப்ப சிபிஐ வச்சு பலன் அடைஞ்சாதான் அதுல அஃபென்ஸ் வருது. எக்ஸ்டார்ஷன் அப்பதான் சொல்றோம். நிதி வாங்குறது குற்றம் நம்ம சொல்லல.
ம்.
நிதி வாங்குறது முதல்ல அது கார்பரேட் ஊழல், அது வேற.
ஓகே.
ஆனா இந்த நிறுவனங்களை பயன்படுத்தி செய்யறன்றது இந்திய வரலாற்றுல பிஜேபி செஞ்ச முதல் நடவடிக்கை அது.
ம்.
அதுதான் சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க ரத்து பண்றாங்க, இந்த ஸ்கீமையே ரத்து பண்றாங்க. அப்ப இந்த விசாரணை நிறுவனங்கள் கட்சியோட பிஜேபியோட ஒன்று சேர்ந்து இப்படி பண்ணா இது நாட்டின் பொருளாதாரத்தை, ஸ்திரத்தன்மையை, நாட்டையே அழிவுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலை அது. இதை வந்து ரொம்ப சீரியஸா வியூ பண்ணணும். தமிழ்நாடு போலீஸ் அதை செய்யும்னு எதிர்பார்க்கிறோம். யாருக்கும் அவங்க பயக்க வேண்டியதில்லை. தமிழ்நாடு முதல்வரும் சொல்லி உரிய நடவடிக்கை வந்து எடுக்க சொல்லணும். இன்னைக்கு தேர்தல் கமிஷன் தான் பொறுப்பு, சரிங்களா?
ம், ம், ம்.
மற்றபடி குற்றவியல் நடவடிக்கை தடையே கிடையாது. எலெக்ஷனுக்கு முன்னாடி கெஜ்ரிவாலை கைது பண்றாங்க, ஏன் மோடியை வந்து சம்மன் கொடுத்தா என்ன? ஒண்ணும் கிடையாது.
ம்.
சட்டத்தின் முன்னாடி வந்து மோடி, amit shah, nirmala sitharaman யாரும் அப்படி வேறுபாடுலாம் கிடையாது. சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம் தான். சமம் என்பது இந்திய அரசியல் சட்டப்படி, குற்றவியல் சட்டத்தின்படி சட்டத்தின் முன் எல்லோரும் சமம்னா தமிழ்நாடு போலீஸ், மதுரை அண்ணா நகர் போலீஸ் உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ஆ இதுல என்ன டவுட்னா சார், இப்போ சிஏஜி அறிக்கைன்றது ஒரு வந்து அபிஷியல் டேட்டாவா இருக்கு. யார் யார் எவ்வளவு பணம் கொடுத்தாங்க அப்படின்றது அபிஷியல் டேட்டாவா இருக்கு. ஆனா நாம சொல்ற இடி ஐடிக்கு பின்னாடி இவ்வளவு பணம் கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் நாமளா நியூஸ் பேப்பர் பார்த்து, நாமளா சோசியல் மீடியால பார்த்து, நாமளா ஒரு கனெக்ஷன் பண்ணிக்கிறோம், ஒரு அனுமானத்துல தான் சொல்றோம். இதெல்லாமே ஒரு சாட்சியங்களா மாறுமா சார்? இது இது மட்டுமே போதுமா ஒரு இது சாட்சியங்களா நிரூபிக்கிறதுக்காக?
இல்ல இல்ல அனுமானத்துல சொல்லல. அதாவது தேர்தல் கமிஷனோட இணையதள பக்கத்துல
இல்ல சார், அதான் டேட்டாவா இருக்கு. இதெல்லாமே நாம நாம தானே கனெக்ட் பண்ணிக்கிறோம். நாம கனெக்ட் பண்றது ஒரு அபிஷியல் டேட்டாவா மாறுமா?
இல்ல
இது சாட்சியா மாறுமா?
இல்ல இல்ல நம்ம கனெக்ட் பண்றது நேரடியா அந்த நம்பரை வச்சுதான் கனெக்ட் பண்றோம், தவறா ஒண்ணும் கனெக்ட் பண்ணல.
ம்.
கேஒய்சி நம்பர், இந்த கேஒய்சி நம்பர் இந்த நிறுவனம் வாங்கி இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற ரெண்டு வாரம் முழுக்க வந்துருச்சு. அதனால கனெக்ட் பண்றதுல சரியா தான் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
புரியுது.
ஒருவேளை அதுல தவறு இருந்தா பிஜேபி சொல்லட்டும், விசாரணையில விசாரணையில வந்து அவங்க சொல்லட்டும், சரிங்களா?
ம்.
ரெண்டாவது, ஒரு குற்ற வழக்கு புகார் கொடுக்குற போது நூறு சதவீதம் எல்லா விவரத்தையும் எடுத்துட்டு ஆதாரங்களோடு கொடுக்கணும் அப்படின்னு எந்த அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அது வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் தான்.
ம்.
First Information நம்ம கொடுத்துட்டா, இது எதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம்?
okay. ம்.
நம்ம வந்து ஒரு குற்ற வழக்குல நம்மளே கோர்ட்ல வந்து ஃபைல் பண்ணலாம். ஆனா போலீஸ்ல எதுக்கு கொடுக்குறோம்? ஒரு கொலை கேஸை கூட நம்ம ஃபைல் பண்ணலாம். ஏன்னா போலீஸ்ல தான் அவங்ககிட்ட தான் வந்து அந்த விசாரணை, அந்த இன்வெஸ்டிகேஷன் மெஷினரி, அதுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு, சரிங்களா?
ம்.
இப்ப அவங்க தான் வந்து முழு விவரங்களை எடுத்து ஆதாரங்களை வந்து சேகரிக்க முடியும்.
இப்ப அந்த தேதியில வந்து செல்போன்ல இவங்க பேசியிருக்கிறாங்களா, இவங்களுக்குள்ள கனெக்ஷன் இருக்கா, இல்ல இந்த பணத்தை வேற எங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, பிஜேபி இந்த பணத்தை வேற வெளிநாட்டுல எங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களா, என்னென்ன வகையில பயன்படுத்துறாங்க, இதையெல்லாம் ஒரு காவல்துறை தான் வந்து விசாரிக்கிறதுக்கான கட்டமைப்பு அவங்கள்ட்ட தான் இருக்குது.
ம்.
அதனாலதான் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களே அதுக்கப்புறம் கம்ப்ளைண்டா மாறி முழு விசாரணை வந்து நடத்துறாங்க.
ம்.
நடத்தி சார்ஜ் ஷீட் போட்டு சாட்சி சொல்ல நம்ம போனா போதும். அப்ப இந்த குற்ற விசாரணை பார்க்கிற போதே இது குற்றம், எக்ஸ்டார்ஷன் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. தெரிஞ்ச தகவலை நம்ம காவல்துறை கொடுத்தா அதற்கு பிறகு ப்ரோப் பண்ண வேண்டியது, இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியது அவர்களது சட்டப்படியான கடமை. இதை உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாலுல லலிதா குமாரி வழக்குல அரசியல் சாசன அமர்வு தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பை கடைபிடிக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு உண்டு.
ஓகே.
அதை செய்யணும். இல்லை என்றால் நான் மறுபடியும் வந்து நீதிமன்றத்தை வந்து நாடுவேன்.
ஓகே சார், இப்போ காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில பிஎம் கேர்ஸ் பத்தியும் எலக்ட்ரல் பாண்ட் பத்தியும் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாம கேஸ் கொடுத்து சட்ட ரீதியா மூவ் பண்றோம். ஆனா காங்கிரஸ் சொல்றது வந்து அரசு ரீதியா ஒண்ணு மூவ் பண்றது. இது ரெண்டுத்துல எது வந்து ஈஸின்னு நினைக்கிறீங்க? அது வந்து அரசுனா அதுக்கு பலம் அதிகமா இருக்கும், அவங்க ஒட்டுமொத்தமா எல்லா விஷயம் விசாரணை கமிஷனையும் போட்டு விசாரணை பண்ண முடியும். இப்ப நம்ம சட்ட ரீதியா மூவ் பண்ணும்போது எதுக்கு சார் பாசிபிலிட்டி அதிகம், எதுக்கு எது ஈஸியா இருக்கும்?
இல்ல இல்ல நம்ம சட்ட ரீதியா மூவ் பண்ற இந்த வழக்கையே அரசு எடுத்துக்கிட்டு விசாரிக்கலாம். இந்த வழக்கையே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இப்ப யூனியன் கவர்மெண்ட்ல வந்து காங்கிரஸ் வந்தா இந்த புகாரையே எடுத்து அது ஒரு சிறப்பு விசாரணை குழுவிடம் எஸ்ஐடி ஒன்று ஃபார்ம் பண்ணலாம்.
ஓகே. ம்.
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணி இது மாதிரி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளை அது மாதிரி எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுவாங்க. எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி இந்த புகாரையே எடுத்து அதில் ஒரு எஃப்ஐஆர், இந்த அண்ணா நகர் ஸ்டேஷன்ல போடுற எஃப்ஐஆரே அப்படியே அவங்ககிட்ட கொடுத்து அந்த வழக்கு வந்து விசாரிக்கலாம். இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு அது மக்கள் மேல போட்ட வழக்கு கூட ஃபர்ஸ்ட் போலீஸ் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அது சிபிசிஐடிக்கு போச்சு, அதுக்கு பிறகு அது சிபிஐக்கு போச்சு.
ம்.
இப்படி வந்து விசாரணையை வந்து அவங்க எங்க வேணாலும் மாத்தி வந்து விசாரிக்கலாம்.
ஓகே.
இதை பொறுத்தவரை வந்து ஐடி, சிபிஐ, இடி அதிகாரிகளே இதுல குற்றவாளிகளா இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க அதை விசாரிச்சா நே நேர்மையா வந்து இருக்காது.
ம். ம். ம்.
அதனால உச்ச நீதிமன்ற கண்காணிப்புல அல்லது ஒன்றிய அரசு கா ஆட்சி மாறினா காங்கிரஸ் வந்து இந்த அதிகாரிகள் இல்லாத ஒரு தனி இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து போட்டாங்கன்னா அந்த டீம் தான் நேர்மையாக அதை வந்து விசாரிக்க முடியும் என்ற அடிப்படையில தான் நம்ம இங்க தமிழ்நாடு போலீஸ்ல வந்து புகார் கொடுக்குறோம். அதை அவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு விசாரிக்கலாம். இந்த புகாரை அவங்க எடுத்து விசாரிக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. விசாரணை நடந்தா சரிதான்.
ஓகே. Right sir. இந்த விவகாரங்கள் குறித்து நீங்க கேஸ் போட்டிருக்கீங்க, அது எந்த அளவுக்கு மூவ் ஆகுது அப்படிங்கலாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தேர்தல் சமயத்துல இப்படி ஒரு கேஸ் முக்கியமானதா தான் இருக்கு. அது எந்த அளவுக்கு மூவ் ஆகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். மிக்க நன்றி.
நன்றி.